குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் மாநகர போக்குவரத்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கிய வழக்கில் சட்டக்கல்லூரி மாணவி மற்றும் அவரது கணவர் உட்பட 4 பேரை குரோம்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தின் பரபரப்பு சிசிடிவி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம்.
Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும் தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
தடம் எண் 91B என்ற மாநகர பேருந்தை சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த நடத்துனர் அசோக்குமார் என்பவரும் இருசப்பன் என்ற நடத்துனரும் மதியம் பயணிகளுடன் திருவான்மியூரில் இருந்து கூடுவாஞ்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். மதியம் 2:30 மணியளவில் குரோம்பேட்டை பேருந்து நிலையத்துக்கு பேருந்து சென்றது. அப்போது பேருந்து நிறுத்தும் இடத்தில் நின்றிருந்த மகேந்திரா தார் வாகனத்தை எடுக்கும்படி ஓட்டுநர் ஹாரன் அடித்துள்ளார். யாரும் வராததால் பேருந்தை அசோக்குமார் ஓட்டிய போது பேருந்தின் பின்பகுதி லேசாக மகேந்திரா வாகனம் மீது உரசி உள்ளது. இதை பார்த்த பெண் உட்பட 4 பேர் பேருந்து ஓட்டுநரிடம் தகராறு செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண் பேருந்தில் ஏறி ஓட்டுநரையும் நடத்துனரையும் சரமாரியாக தாக்கியுள்ளார். அங்கே பொதுமக்கள் கூட்டம் கூடவே அங்கிருந்து 4 பேரும் தப்பி சென்றனர். இதில் பாதிக்கப்பட்ட ஓட்டுநர் பேருந்தை GST சாலையில் நிறுத்தினார். சம்பவம் அறிந்து பின்னால் வந்த 10க்கும் மேற்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்துகளை அடுத்தடுத்து GST சாலையில் நிறுத்திவிட்டு அரசு ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்த தாம்பரம் உதவி ஆணையர் நெல்சன், குரோம்பேட்டை இன்ஸ்பெக்டர் ராஜசேகரன் மற்றும் போலீசார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். காயமடைந்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை சிகிச்சைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
வண்டி பாருங்க, வண்டி உள்ளதான் சார் இருக்கு. வண்டி உள்ளதான் இருக்குது. வண்டி உள்ள நிக்குது. வண்டி உள்ள நிக்க அவங்க ஓரம் கட்டியிருந்தாங்க. நான் ஹார்ன் அடிச்சேன். ஹார்ன் அடிக்கிற இடம்னு சொல்லிட்டு ஏறி வந்து அடிச்சு வண்டி அவங்களாவே ரிவர்ஸ் எடுத்து உரசிக்கின்னு, அவங்களாவே ரிவர்ஸ் எடுத்து வந்து உரசிக்கின்னு இந்த பிளேட்டை ஃபுல்லாக பிச்சுட்டாங்க சார். ஃபுல்லாக பிளேட்டை பிச்சு ஃபுல்லாக அடி கண்டக்டரை மிதிச்சு ஃபுல்லாவே கேஷை எடுத்து கேஷை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க சார். என் ஃபோனை பிடிக்கிட்டு போயிட்டாங்க சார்.
ஓரம் வாங்க சார், ஓரம் வாங்க.
சார், என் ஃபோன் ஒரு லேடி தான் சார் ரொம்ப மோசம்.
முதல்ல நான் இந்த இஷ்யூ பார்க்கவா?
லேடி சார், அட்வொகேட்
நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்ததை அடுத்து பேருந்துகள் அங்கிருந்து புறப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக குரோம்பேட்டை போலீசார் காரில் வந்தவர்கள் குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் காரில் வந்த பெண் குரோம்பேட்டை லட்சுமிபுரத்தை சேர்ந்த பிரதிபா ஷாலினி என்பதும், இவர் பல்லாவரத்தில் உள்ள தனியார் சட்டக்கல்லூரியில் LLB இரண்டாம் ஆண்டு படித்து வரும் மாணவி என்பதும் தெரியவந்தது. மேலும் பிரதிபா ஷாலினியின் கணவரான ரஞ்சித் மற்றும் இவர்களின் நண்பர் திலீப் குமார், அஸ்வந்த் குமார் உள்ளிட்ட 4 பேரை தேடி வந்தனர். இது தொடர்பாக மேலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தபோது அந்த 4 பேரும் குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் வந்து சரணடைந்தனர். அதன் பிறகு சிசிடிவி காட்சிகளை சாட்சியாக வைத்து 4 பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தின் சிசிடிவி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்து ஓட்டுநரையும் நடத்துனரையும் ஓட ஓட விரட்டி அந்த கும்பல் தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.